யாரோ சொன்ன கட்டளையின்படி கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன என்றும், நாளை வெளிவரும் தேர்தல் முடிவுகள் கருத்து கணிப்பிற்கு சம்பந்தமில்லாத வகையில் இருக்கும் என்றும் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார்.
பேரும் அச்சடித்து யாரோ கொடுத்த பத்திரிகை விளம்பரம் மாதிரி ஒரே நம்பரை சொல்கிறது எத்தகைய அறிவு சார்ந்த நபருக்கும் நம்ப முடியாத தகவலாக இருக்குது. எனவே அந்த தகவல் 1% கூட எந்த தகவலும் இல்லாத, எந்த உண்மையும் இல்லாத தகவல், எந்த என்ன சொல்கிறது ஞானமும் இல்லாத தகவல் என்று நான் கருதுகிறேன். அந்த கணக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க 8 சீட் இருக்கிற மாநிலத்தில் 15 சீட் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் இங்கே 8 சீட்டு 9 சீட்டு போட்டியிடுற இடத்துல 13 சீட் கொடுத்துருக்காங்க. அதனால் யாரோ சொன்ன கட்டளைக்கு ஏதோ நம்பரை சேர்த்து வச்சுருக்காங்க. அந்த நம்பருக்கும் நாளைக்கு நடக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை என்றது ஒன்று தான் என்னால் தெளிவாக சொல்ல முடியும். நாளை நடக்குது பார்ப்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.